அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மீன ராசிக்கு சுக கலத்தரக்காரகன் புதன் இந்த மாதம் வந்து கிழக்கே அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிகளில் இந்த மாதம் கடக்கிறார். பனிரெண்டாம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியான சனி மேற்கே அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ஏழரை நாட்டுச் சனியில் விரயச்சனியின் பாதிப்புகள் இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு குறையும். குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் அதி உச்ச பலத்துடன் இந்த மாதம் பதினோராவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மீனராசி அன்பர்களுக்கு தன லாபம், லட்சுமி கடாட்சம், பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இந்த மாதம் தீரும். மாசி மாத கோச்சார கிரக நிலைகளை பார்க்கும்போது கும்பராசியில் சூரியன் சனி, மகர ராசியில் செவ்வாய் புதன் சுக்கிரன், மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. சந்திர பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் பொது பலனாக மீனராசி என்பதற்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மாசி மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்களை காணலாம். இந்த மாதம் வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், மனை நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், கிரக பிரவேசம் செய்யலாம், பூமி பூஜை செய்யலாம், வீட்டு வாசல்கள் வைக்கலாம். அதெல்லாம் உகந்த மாதம் இந்த மாசி மாதம். மாசி மாதம் இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று லட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி ரத சப்தமி அன்று வந்து சூரியன் பிறந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி காலையில் நேரமாக எழுந்து சூரிய உதயத்தை தரிசனம் செய்ய வேண்டும். சூரியனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் முப்பாட்டனார் விட்ட சாபக்குறை நீங்கும்.
முன்னோர்களால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் குறையும். பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாசி மாதம் நான்காம் தேதி காலையில் நேரமாக எழுந்து சூரிய உதயத்தை தரிசனம் செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். முன்னோர்கள் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் அன்று அம்பாளையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாமங்களிலும் சிவபூஜை செய்ய வேண்டும். சிவனை தரிசனம் செய்ய வேண்டும். சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதமும், பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமும் அமர்ந்திருக்கிறது. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று சிவனை தரிசனம் செய்யுங்கள். சிவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மீன ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய கஷ்ட காலங்கள் இந்த மாசி மாதம் குறையும். மீன ராசியில் ராகு ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மீனராசி அன்பர்கள் நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களெல்லாம் அவஸ்தைகளை கொடுக்கும். பெரும்பாலும் பேராசைப்படாதீர்கள். புலம்பலாகவே இருக்குது, எதையோ ஒன்று பெருசாக செய்யலாம் அப்படின்னு குடும்பத்திற்கு தெரியாமல் பெற்றோர்களுக்கு தெரியாமல் நீங்களாக போய் பணத்தை வந்து விரயம் செய்து விடாதீர்கள். ராகு பகவான் ஜென்மராசியிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பேராசையை உண்டாக்கி பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். பெற்றோர்களிடம் அவமதிப்பை உண்டாக்கி விடுவார். மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி பதினோராவது வீட்டிலே இந்த மாதம் சஞ்சாரம் செய்யும் பொழுது பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை மீனராசி என்பவர்களுக்கு தீரும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம். இந்த மாசி மாதம் நிச்சயம் நடக்கும். கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பதினோராவது வீட்டிலே மூன்றுக்கும் எட்டுக்கும் உடையவர் செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி. பதினோராவது வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது சுகபோஜனம், தன லாபம், உடன் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் மீனராசி என்பதற்கு இந்த மாதம் ஆதாயம் உண்டு. தந்தைக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தந்தை ஸ்தானாதிபதி அதி உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது தந்தைக்கு வந்து நற்காரியங்கள் நடக்கும். தந்தையால் மீனராசி என்பதற்கு இந்த மாதம் மிக மிக சிறப்பு. தந்தையிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ மீனராசி என்பதற்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இந்த மாதம் அதெல்லாம் தீரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ கேது திசையோ சந்திர புத்தியோ சனி புத்தியோ புதன் புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. இந்த மாதம் வந்து அவர் வந்து அஸ்தங்க நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் வந்து விரய செலவு, தண்ட செலவு, படுத்தா நன்றாக தூக்கம் வரும், கெட்ட கனவுகள்லாம் அகலும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் கே திசை நடக்கும்போது நிறைய கோயில் குளம் செல்ல வைப்பார், ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள வைப்பார். ஏன்னா நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது திசை ஏழாண்டு காலம் நடக்கக்கூடியவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். நீங்களாக முடிவெடுத்து நீங்களாக ஒரு வேலை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கேது வந்து சன்னியாசி வாழ்க்கையை ஏற்படுத்தி விடுவார். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவிக்குள் இந்த கால நேரத்தில் சண்டை கட்டக்கூடாது. பிரச்சனை பிரிவினை வந்துவிடும். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே ஒரு குழப்பமாகவே இருக்கும். ஒரு தெளிவில்லாமல் இப்போ வந்து செயல்படுவீங்க. இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை பேராசைப்படாதீங்க. கொஞ்சம் நஞ்ச பணம் இருக்கிறதையும் விரயத்தில் போய் முடிந்துவிடும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே தொழிற்ஸ்தானாதிபதி குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வேலை கிடைக்கும். அது வந்து அரசு வேலையாக கூட இருக்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதி விட்டு பாஸ் ஆகிட்டு இன்னும் அரசு வேலை கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாசி மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருபகவானை பரிசுகிறார். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து பிரச்சனைகள் விரயங்கள் இதெல்லாம் தீரும். மீன ராசி என்பவர்களுக்கு இந்த மாசி மாதம் ஓரளவு சிறப்பு. பனிரெண்டாவது வீட்டிலே சூரியன் சனி ஆறாம் வீட்டை பரி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் கடனை கட்டலாம், ஒரு சிலர் கல்யாண காரியங்களுக்காக, வேலை தொழிலுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து முயற்சி செய்யலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் மகரம், கும்பம், மீனம் மூன்று ராசிகளை கடக்கும்போது இந்த மாதம் பிற்பாதி ஜென்ம ராசியிலே சுகஸ்தானாதிபதி நீச்ச நிலையை அடைகிறார். மீனராசி என்பவர்கள் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்யலாம். வீட்டை விட்டு, தன்னுடைய ஊரை விட்டு வெளியூர் வெளிநாட்டிலேயோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.